பாஜக அரசுன்னு சொல்றதை விட கார்ப்பரேட் அரசுன்னு சொல்றது கரெக்டா இருக்கும். இந்த அரசோட எல்லா நடவடிக்கைகளும் திட்டங்களும் கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவாக தான் இருக்கு. Survival of the richest the India ஸ்டோரிங்கிற தலைப்பில் ஆக்ஸ்ஃபார்ம் இந்தியா என்கிற அமைப்பு 2023 சுவிட்சர்லாந்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதுல கொரோனா காலகட்டத்தில் இந்தியாவில் ஏழைகள் மேலும் ஏழைகள் ஆகியிருந்த நிலையில பெரும் கார்ப்பரேட்டுகளின் சொத்துக்கள் மட்டும் மேலும் மேலும் அதிகரிச்சது எப்படிங்கிற கேள்வியை முன்ன வச்சிருக்காங்க. ஏழைகள் எப்படி ஏழைகள் ஆகிக்கொண்டே இருக்கிறார்கள், பணக்காரர்கள் எப்படி பணக்காரர்கள் ஆகிக்கொண்டே இருக்கிறார்கள்ன்ற அந்த கேள்வியை தான் முன்ன வச்சிருக்காங்க. இந்தியாவோட சொத்து மதிப்புல 40% சொத்தை 1% பணக்காரர்கள் மட்டும் ஆண்டு வராங்க. 50% மக்கள் இந்தியாவோட மொத்த சொத்துல வெறும் 3% வச்சிருக்காங்க. இப்ப தெரியுதாங்க, மோடி அரசு பெரும் கார்ப்பரேட்டுகளுக்கான அரசு, முதலாளிகளுக்கான அரசு. அது ஏழை மக்களுக்கான அரசா என்றைக்குமே இருந்தது கிடையாது. இது ஆக்ஸ்ஃபார்ம் இந்தியா தனது புள்ளி விவரங்கள் மூலம் அம்பலப்படுத்தியிருந்த நிலையில அந்த அமைப்பில் சிபிஐ சோதனை நடைபெற்று இருக்குங்க. இப்படிப்பட்ட ஏழை மக்களின் விரோத அரசை விரட்டி அடிக்கணும்னா கண்டிப்பா நாம எல்லாம் சேர்ந்து திமுகவை ஜெயிக்க வைக்கணும், சங்கிகளை கதற வைக்கணும்.